என் அன்பு தங்கமே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் காலையிலிருந்தே உன்னோடு பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் என்னை நீ அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடக்கூடாதல்லவா? உனக்காக நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த விஷயம் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நம்புகிறாயல்லவா? அந்த நம்பிக்கையோடு காலையிலிருந்து உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ முழுமையாக கேள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி உனக்கு நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கத்தான் போகின்றது. இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி உனக்கு நடப்பதை நான் நடத்தி தர தயாராகிவிட்ட பிறகு என் குழந்தை எதற்காக மனம் கலங்கி நிற்கின்றாய்? எதற்காக மனம் வருத்தப்பட்டு நிற்கின்றாய்? இந்த வராகியினுடைய அன்பினை பெற்றுவிட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நிச்சயமாக என்றேனும் ஒரு நாள் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது உண்மைதானே? உனக்கான அதிசயத்தை நடத்தும் என்பது உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே தொலைத்துவிட எண்ணாதே. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கிவிட எண்ணாதே. உனக்காக அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் மிகப்பெரிய அற்புதத்தையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கு இந்த வார்த்தைகளை தர தயாராக இருப்பது உன் வராகி நான் அல்லவா? அம்மா எந்த நொடியிலும் உன்னை துன்பப்படுத்த விரும்பியதில்லை. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க மறந்ததில்லை. ஏதாவது ஒரு வகையில் நீயும் உனக்கு வேண்டிய அத்தனை நன்மைகளையும் என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அதிசயத்தை தரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு இதைவிட சிறப்பான நன்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்து விட்டால் அது போதுமல்லவா? இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற காரணத்திற்கான உச்சம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நடந்துவிட்ட எந்த விஷயங்களையுமே நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உன்னை சூழ்ந்து வந்த எந்த ஒரு விஷயங்களையும் நீ பெரிதாக நினைக்க மாட்டாய். உனக்கு வருவது எதுவுமே உன்னுடைய பிரச்சனைகளாக இருக்காது. எதுவென்றாலும் நம் தாயானவள் அதனை பொறுப்பேற்று கொள்ளும் பொழுது நாம் எதற்காகவும் கலங்க வேண்டாம் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென இந்த சூழ்நிலைகள் தந்துவிட்ட பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு நான் தரக்கூடிய சந்தோஷங்கள் என்னவென்று நீ எண்ணிவிட தயாராக இரு. உனக்கென நான் கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் புரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. எந்த சூழ்நிலையும் உனக்குள் வந்து தந்திட்ட இந்த மாற்றங்கள் உன்னை எந்த அளவில் பதம் பார்த்திருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இது இப்படியே தொடர்ந்து விடுமோ என்று சொல்லி பயப்படாதே. இது இப்படியே நம் வாழ்க்கையை மாற்றிவிடுமோ, நம்மை தலை நிமிர விடாமல் செய்து விடுமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உனக்கான அத்தனை அற்புதங்களையும் நான் நடத்தி தருகின்றேன். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் நேரம் நீ எதற்கும் கலங்காமல் எந்த நிலைக்கும் வருந்தாமல் சந்தோஷமாக இரு. அம்மா நடத்தி தருவதை மட்டும் நீ என்னவென்று வேடிக்கை பார். நான் கொடுப்பது எல்லாமும் நிச்சயமாக உன்னை சந்தோஷத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். நாம் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் கைகளில் மீண்டும் கொண்டு வந்து ஒப்படைத்து என்றுமே உனக்கான பேரதிசயத்தை நடத்திட நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நொடியிலும் நான் உனக்காக வருவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்வதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நாமாக இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைப்பதில்லை. ஆனால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நம்மை சோதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. வேண்டும் என்றே நம்மை மிகுந்த காயப்படுத்தி விடுகின்றது.
நடப்பதையெல்லாம் நீ உணரும் நேரம் உனக்கு இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இனி உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற தருணம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உன் வாழ்க்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உன்னுடைய நம்பிக்கையை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இனி எதற்கும் கலங்காமல் இரு. இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு நல்வழிப்படுத்துவாள் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எதையும் மாற்ற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. நான் தரும் பொழுது உனக்கு நிறைவாக தந்திடுவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். நான் தருவது எல்லாம் உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வதாக இருக்கட்டும். வராகி ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ தயாராக இரு. எப்பொழுதும் பேரதிசயத்தை உன் கண் முன்னால் காண நீ தயாராக இரு. நிறைவேறாத பல விஷயங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் உனக்கு நடக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்காக வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை என்றும் என்றென்றும் என் கைகளிலிருந்து நீ பெற்றுக்கொண்டு அதையே உன்னுடைய சந்தோஷமாக மாற்றுவாய் என்பதனை புரிந்து கொள். யாரும் இங்கே உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுத்துவிட எண்ணியது கிடையாது. யாரும் இங்கே உன்னை காயப்படுத்த நினைத்தது கிடையாது. ஆனால் நீயாகவே தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீயாக ஏற்றுக்கொள்வதுதான் அத்தனை கஷ்டங்களும். இதையெல்லாம் உணர்ந்தால் இனி நீ இந்த பிரச்சனைகளிலிருந்தும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள். அதுவே போதும். இனி எந்நேரமும் உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரட்டும். இனி எந்நேரமும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான அற்புதத்தை நடத்தட்டும். எதற்கும் கலங்காமலிரு. எந்த நிலைக்கும் என் பிள்ளை நீ வருந்தாமலிரு.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒட்டுமொத்த உண்மைகளையும் நிச்சயமாக நான் பெற்றுக்கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயானவளினுடைய அன்பினால் நீ பெறக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தி காட்டும். இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கே உனக்காக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் சொன்னது போல நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷமும் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ தவிர்த்து விடாதே. சந்தோஷமாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.